அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு மிகப்பெரிய ஒரு மாமேதை. அவங்கள்ட்ட ஒரு அடிமை இருந்தாங்க. அந்த அடிமை வந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களா, என்கிட்ட இருந்து அடிமைத்தலேருந்து விடுதலை வேணும்னா 100 திர்ஹம் நீ வந்து எனக்கு வந்து தொகையாக கட்டிரு, கட்டிட்டேன்னா உன்னை விடுதலை செஞ்சிட்றேன் அப்படின்ட்டாங்க. இந்த அடிமை என்ன செஞ்சாருன்னா, தினந்தோறும் வெளியே போய் சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் அந்த ஊர் மக்கள்லாம் வந்து சொன்னாங்களாம், அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அவர்களே, உங்களோட அடிமை என்ன செய்கிறார் தெரியுமா? தினந்தோறும் கபிரிஸ்தானில் போய் கஃன் துணியை திருடி அதை விற்று உங்களுக்கு வந்து தொகையை கொண்டு வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதை நம்பாத அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி நேரடியாக போய் இரவு நேரத்தில் அவர் வந்து இஷா முடித்த உடனே வேலைகள்லாம் முடிச்சுட்டு வெளியே போனார். அப்புறம் பின்னாடியே போய் பார்த்தாங்க. கபிரிஸ்தானுக்குள்ளே போனார். தன்னுடைய ஆடைகளை கலட்டிட்டு சாக்கு அதில் ஒரு ஆடை தைச்சி வச்சுருந்தார். அந்த ஆடையை தன்னுடைய மேலில் போட்டுக்கிட்டு கருத்தில் இரும்பு வளையத்தையும் போட்டுக்கிட்டு கபருக்குள்ளே இறங்கினார். இறங்கினவர் ரொம்ப நேரம் அல்லாட்ட வந்து அழுது மன்றாடி தொழுது கேட்டார், யா அல்லா, காலை விடிய போகுது, ஏதாவது எனக்கு தந்துரு, நான் இன்றைக்கி உள்ள கூலியை கொடுக்கலன்னா என்னோடய விடுதலை கிடைக்காம போயிடும்னு அழுது கெஞ்சினார். அப்போ வானத்திலேருந்து மின்னல் போல் இது ஒன்று வந்துச்சு. வந்தவனுடைய கையை பார்க்குறாரு. கொஞ்ச நேரம் அந்த மின்னல் வந்து திருகமாக மாறிப்போச்சு. அந்த தொகையை கொண்டு வந்து அப்துல்லாஹி முபாரக் ரஹமத்துல்லாஹி கையில் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அந்த தொகையை வாங்குறதுக்கு மறுத்துட்டாங்க. மறுத்துட்டு சொன்னாங்க, அப்பா இதுவரை எனக்கு அடிமையாக இருந்த, இனிமேல் உனக்கு நான் அடிமை, நீ எனக்கு அடிமை கிடையாது, நீ எனக்கு நீ எஜமானன், இனிமேல் அல்லாட்ட நேரடியாக வாங்குற அளவுக்கு நீ பெரிய வலிமையை பெற்றுட்ட அப்படின்ன உடனே அந்த அடிமை அல்லாட்ட அழுது கேட்டாராம், யா அல்லா, என்னுடைய ரகசியத்தை இத்தனை நாளாக வெளியே தெரியாமல் வச்சுருந்தேன், நீ எப்படியோ வெளியே என்னுடைய ரகசியத்தை கொண்டு வந்துட்டியே அப்படின்னு சொல்லி கதறி அழுத செய்தியை பார்க்குறோம். வெளிரங்கத்தை வச்சு யாரையுமே என்றைக்கும் எடை போற்றக்கூடாது. சாதாரணமான அடிமையாக இருந்த அவர் அல்லாஹ்வுடைய வெகுமதிகளை நேரடியாக பெறக்கூடிய அற்புதத்தை பெற்ற வரலாறை பார்க்கின்றோம். எனவே பிறரை மதிப்போம், உயர்வை பெறுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.